ஆனாத பெருஞ்செல்வத்து அருமறையோர் நாங்கை தன்னுள் தேனாரும் மலர்பொழில் சூழ் திருத்தேவனார் தொகையே. அப்படிப்பட்டவர்கள் மன்னி இருக்கின்ற திருத்தேவனார் தொகை அங்கே தேனாரும் மலர் பொழில் சூழ் தேன் நிறைந்த மலர்கள் இருக்கிற சோலைகள் சூழ் திருத்தேவனார் தொகை. சேர்ந்து படிக்கலாமா? வானாடும் மன்னாடும் மற்றுள்ள வல்லுயிரும் தானாய எம்பெருமான் தலைவன் அமர்ந்து உறையுமிடம் ஆனாத பெருஞ்செல்வத்து அமர்வை
நாங்கை தன்னுள்
தேனாரும் மலர்பொழில் சூழ் திருத்தேவனார் தொகையே. இந்திரனும் இமயவரும் முனிவர்களும் எழில் அமைந்த சந்தமலர் சதுமுகனும் கதிரவனும் இன் சந்திரனும் எந்தை எமக்கு அருள் என்ன அருளுமிடம் எழில் நாங்கை சுந்தர நற்பொழில் புடைசூழ் திருத்தேவனார் துகையே. இந்திரன்னா புரியுது, தேவர்கள் இருக்கிறே ராஜா, இமயவரும்னா தேவர்கள், முனிவர்களும் அர்த்தம் புரியுது. இந்திரனும் இமயவரும் முனிவர்களும் எழில் அமைந்த சந்தமலர் சதுமுகனும். இந்த எழில் அமைந்தாங்கிறது சந்தமலர். இங்கே சந்தமலர்னா சந்திரம் மலர்னு இல்லை, சந்தஸ் வேதம், வேதத்தையே மலராக இருக்குது, வேதமே மலர். சந்தஸ்னா மேகம், சந்தஸ்னா வேதம். ஸோ வேதமே மலராக இருக்கிற அதில் அமர்ந்திருக்கிற சதுமுகன் நான்முகன் நம்ம அர்த்தம் புரியுது, புரியுதா? இந்திரனும் இமயவரும் முனிவர்களும் எழில் அமைந்த சந்தமலர் சதுமுகனும், நான்கு முகங்களை உடைய பிரமன், கதிரவனும் சந்திரனும் சூரியனும் சந்திரனும் எந்தை எமக்கருள் என நின்று அவர்களெல்லாம் பெருமாள்கிட்ட போய் எமக்கு அருள் செய்ய வேண்டும் கேட்கிறான். அங்கே அருளுமிடம் எழில் நாங்கை, அப்படி வேண்டுகிறவர்களுக்கு அருள் செய்கின்ற இடமான நான்கை, எழில் நாங்கைன்னு அழகான நாங்கூர் திருப்பதியான சுந்தரனர் பொழில் புழை, சுந்தரன்னா புரியுது, அழகான சோலைகள் சூழ்ந்த திருத்தேவனார் தொகையே. கஷ்டமில்லை, படிக்கலாம். இந்திரனும் இமயவரும் முனிவர்களும் எழில் அமைந்த சந்தமலர் சதுமுகனும் கதிரவனும் சந்திரனும் எந்த எமக்கு அருளென நின்று அருளுமிடம் எழில் நாங்கை சுந்தர நற்பொழில் புடைசூழ் திருத்தேவனார் தொகையே. அண்டமும் இவ்வலைகடலும் அவனிகளும் குலவரையும் உண்டபிரான் உறையும் இடம் ஒளிமணி சந்து அகில் கனகம் தென்திரைகள் பரத்திரட்டும் திகழ் வன்னித் தென்கரை மேல் திண்டிரலார் பயில் நாங்கை திருத்தேவனார் தொகையே. அண்டமும், இது முன்னாடி படிச்சோம், இதே எக்ஸ்பிரஷன் போன பதிகத்தில் படிச்சுக்கோ. அண்டமும் இவ்வலைகடலும் அவனிகளும் எல்லாம்னு படிச்சுக்கோ. இங்கே மாத்திருக்கார். அண்டமும் இவ்வலைகடலும் அவனிகளும் குலவரையும், மலைகளையும் சேர்த்துட்டு இருக்கார், அவ்வளோதான். அண்டம்னா இந்த பூமி, இந்த அலைகடல், இந்த அவனிகள் பல எல்லா உலகங்களும் இருக்கு. அப்புறம் குலவரையும் நல்ல பெரிய பர்வதங்கள்னு அர்த்தம். இந்த குலவரையும் உண்டபிரான், அவர் சாப்பிட்டார். அவர் உண்டபிரான் உறையும் இடம், அவன் இருக்கிற இடம் ஒளிமணி சந்து அகில் கனகம் தென்திரைகள் வரத்திரட்டும் திகழ் மன்னி தென்கரை மேல். ஏன் சேர்ந்து படிச்சேன்னா இந்த மணி ஒளிமணி நல்லா பிரகாசிக்கின்ற மணிகள், சந்தனம், அகில், கனகம், தங்கம்னா பொண்ணுன்னு சொன்னேன், இல்லை வேல்யூபிள்ஸ், மலையில் இருக்கிற மலை மதிப்புள்ள பொருள்களெல்லாம் கூட்டு வருது. எது? இந்த மண்ணிங்கிற இந்த நதி. புரிஞ்சுக்கல? அதுதான் சொல்றாரு. ஒளிமணி சந்தகி ஒளிமயில் சந்தையில் கனகம் தென்திரை வரத்திரட்டும். இந்த திரைனா அலைகள் இதெல்லாம் அடிச்சுன்னு வருது, வந்து சேர்றது இதில் அந்த நதியில். அந்த திகழு மன்னி தென்கரை மேல் இப்படியாக அழகாக இருக்கும். நல்லா என்ன சொல்கிறது, ரொம்ப மதிப்புமிக்க ரிவர், மதிப்புமிக்க ஒரு நதியாக வருகின்றன திகழ்னு போட்டிருக்கார். திகழ் மன்னி தென்கரை மேல், அதனுடைய தெற்கு கரை மேல் இருக்கும். தின்திரளார் பயில் நாங்கை, நல்ல பலத்தை உடையவர்கள். திரள்னா திறமை மிக்கவர்கள், அவர்களுக்கு வீரம் ஜாஸ்தி, செய்கை திறனும் ஜாஸ்தி. அதுதான் தின்திரல்னு போட்டிருக்கார். யாரெல்லாங்கிறது உங்களுக்கு அவளுக்கு வேதம் தெரியும், நல்ல காரியங்களை செய்வான், அப்படியெல்லாம் புரிஞ்சுக்கோ. தின்திரளார் பயில் நாங்கை, அவர்கள் அங்கே வாழ்கிறார்கள். அந்த நாங்கை திருத்தேவனார் தொகையே. சேர்ந்து படிக்கலாமா? அண்டமும் இவ்வலைகடலும் அவனிகளும் குலவரையும் உண்டபிரான் உறையுமிடம் ஒளிமணி சந்து அகில் கனகம் தென்திரைகள் வரத்திரட்டும் திகழ் மன்னி தென்கரை மேல் தின்திரளார் பயில் நாங்கை திருத்தேவனார் தொகையே. தின்திரளார் பயில் நாங்கை திருத்தேவனார் தொகையே. அடுத்த பாசுரம். ஞானமெல்லாம் அமுது செய்து நான் மறையும் தொடராத பாலகராயாலிலையில் பள்ளி கொள்ளும் பரமனிடம், பாலகராயாலிலையில் பள்ளி கொள்ளும் பரமன் இடம். இந்த ஞாலமெல்லாம் அமுது செய்து நான் மறையும் தொடராத பாலகராயாலிலையில் பள்ளி கொள்ளும் பரமன் இடம் சாலி வளம் பெருகி வரும் தடமன்றி தென்கரை மேல் சேல்லுகளும் வயல் நாங்கை திருத்தேவனார் தொகையே. ஞாலமெல்லாம் அமுது செய்துன்னு அவங்க அர்த்தம் புரியுது. அவர் சாப்பிட்டார். நான் மறையும் தொடராத, வேதங்களால் கண்டுபிடிக்க முடியல இந்த சுவாமி எங்கே இருக்காங்கிறத தான் நான் மறையும் தொடராத அப்படின்னு எழுதியிருக்கார். ஞாலமெல்லாம் அமுது செய்து நான் மறையும் தொடராத பாலகராயாலிலையில் பள்ளி கொள்ளும் பரமனிடம். ஏதாவது அர்த்தம் சொல்லணுமா உங்களுக்கு? பரமன் இருந்தால் பெரிய வசத்தியானவன் நான். பரமனிடம் சாலி வளம் பெருகி வரும். சாலின்னா நெல், நெல் வளம் மிக்கது அந்த ஊர். சாலினா நெல். சாலி வளம் பெருகி வரும் தடமன்னி தென்கரை மேல் அப்படின்னு பிரவாகமாக போய்கின்றதுதான் அந்த நதி. பெருக்கா தெரியல. தடமன்னி தென்கரை மேல், மண்ணிங்கிறது அந்த நதி. சேல் உகழும் வயல் நாங்கை, வயல்லாம் மீன் நீந்தின்னு இருக்கு. சேல் உகழும் வயல் நாங்கை திருத்தேவனார் தொகையே. படிக்க முடியுமா? ஞாலமெல்லாம் அமுது செய்து நான் மறையும் தொடராத பாலகனாய் பள்ளி கொள்ளும் பரமன்கிடம் சாலி வளம் பெருகி வரும் தடமன்னி தென்கரை மேல் சேலுகளும் வயல் நாங்கை திருத்தேவனார் தொகையே. ஓடாத வாழ் அரியன் உருவாகி இரணியனை வாடாத வள்ளுகிறால் பிளந்து அலைந்த மாலது இடம் ஏடேறு பெருஞ்செல்வத்து எழில் மறையோர் நாங்கை தன்னுள் சேடேறு பொழில் தழுவு திருத்தேவனார் தொகையே. முதல் ரெண்டுல நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம் போன பதிகத்தில், புரிஞ்சுதா? முன்னாடி படிச்சிருக்கோம். ஓடாத வாழ் அரியன் புறமுது காட்டி ஓடாத சிங்கமாக தெரியுமா வந்தான் நரசிம்மாவதாரமாக அதை சொல்றார். ஓடாத வாழ் அரியன் உருவாகி இந்திரனை இரணியனை, இரணியனை என்ன பண்ணார்? வாடாத வள்ளுகிறாள். இதே லைன் போன பதிகத்தில் படிச்சுக்கோ. வாடாத வள்ளுகிறாள், தளர்வடையாத பெரிய நகத்தினால் அர்த்தம். வாடாத வள்ளுகிறாள் பிளந்து அலைந்த மாலது இடம். வெறும் பழக்கம் மாத்திரம் செய்யல, அதில் போட்டு கையை விட்டு அலசுறான் சுவாமி. அந்த ரத்தத்தில் இந்த அப்படி அவன் அவ்வளவு கோபம் இரணியன் மேலே. அதனால் பிளந்து அலைந்த மாலது இடம். அர்த்தம் புரியுது உங்களுக்கு? ஓடாத வாழ் அரியன் உருவாகி இரணியனை வாடாத வள்ளுகிறால் பிளந்து அலைந்த மாலது இடம் ஏடேறு பெருஞ்செல்வத்து, ஏடு ஏறு பெருஞ்செல்வத்து அப்படின்னா அந்த நம்ம சொல்ல Guinness book of records, record அளவுக்கு அவள்கிட்ட அவ்வளோ செல்வம் இருக்குது. வெறும் பணம் மாத்திரம் இல்லை, நல்ல குணங்கள், வேதம் தெரிஞ்சுது, பதியங்கள்லாம் தெரியும். அதனால ஏடேறு பெருஞ்செல்வம் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. ஏடேறு பெருஞ்செல்வத்து எழில் மறையோர் எதில் மறையோர் நங்கை தாங்கை தன்னுள். இவெல்லாம் அந்த ஊரில் இருக்கான்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? ஏடேறு பெருஞ்செல்வத்து எழில் மறையோர் நாங்கை தன்னுள் சேடேறு பொழில் தழுவு. சேன் ஏறு அப்படின்னா ஆகாசத்தை தோன்ற மாதிரி மரங்கள்லாம் இருக்கு, வானத்தை தோன்ற மாதிரி. சேடேறுன்னா வானத்தை போய் எட்டுறது அந்த பொழில்லாம், இல்லை பொழிலில் இருக்கிற மரங்கள் தான். சேடேறு பொழில் தழுவு திருத்தேவனார் தொகை. அப்படிப்பட்ட பொழில்கள் சூழ்ந்த திருத்தேவனார் தொகை. சேர்ந்து படிக்கலாமா? ஓடாத வாழ் அரியன் உருவாகி இரணியனை வாடாத வள்ளுகிறால் பிளந்து அலைந்த மாலது இடம் ஏடேறு பெருஞ்செல்வத்து எழில் மறையோர் நாங்கை தன்னுள் சேடேறு பொழில் தழுவு திருத்தேவனார் தொகையே. வாராரும் இளங்கொங்கை மைதிலியை மணம் புக்கான் காரார்த்தின் சிறை இருத்த தனிக்காலை கருதுமிடம் ஏறாரும் பெரும் செல்வத்து எழில் மறையோர் நாங்கை தன்னுள் சீராரும் மலர்பொழில் சூழ் திருத்தேவனார் தொகையே. இது ராமாவதாரத்தை சொல்றார், புரிஞ்சால? வாராரும் இளங்கொங்கை, மார்பு கச்சை அணிந்த சீதையை சொல்றார். வாராருன்னா வார்னா மார்பு கச்சை. வாராரும் இளங்கொங்கை மைதிலியை மணம் புணர்வான். சீதையை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கோசரம் அர்த்தம். காரார்த்தின் சிலை இருத்த, அந்த சிலையை உடைத்தான், வெள்ளை உடைத்தான், அதுதான் சொல்றேன். புரியுதா உங்களுக்கு? வாராரும் இளங்கொங்கை மைதிலியை மணம் புணர்வான் காரார்த்தின் சிலை இருத்த தனிக்காளை கருதுமிடம். காளைன்னா நான் முன்னாடி சொல்லியிருக்கோம், எப்பொழுதுமே இளமையாக இருப்பவன், எப்பவுமே யௌவனமாக இருப்பவன் சுவாமி. தனிக்காளைன்னு ரொம்ப ஸ்பெஷல், ராமாவதாரம் ரொம்ப ஸ்பெஷல், எப்பயுமே இளமையாக இருக்கிறான், விசேஷமாக இருக்கிறான். தனிக்காளை கருதும் இடம், அவன் கருதி இருக்கிற இடம் அப்படின்னா புரியுதா? தனிக்காளை கருதுமிடம் ஏறாரும் பெரும் செல்வத்து எழில் மறையோர் நாங்கை தன்னுள். அதே மாதிரி ஏழேழு பெருஞ்செல்வம், இங்கே ஏறாரும் அழகுமிக்க பெருஞ்செல்வம். ஒன்றும் ஸ்பெஷல் அர்த்தம் இல்லை, சிறப்பு வாய்ந்த செல்வம், கொஞ்சம் தப்பான வழியில் வந்த செல்வம் அல்ல அப்படிலாம் உங்களுக்கு புரிஞ்சுக்கலானுங்க. ஏறாரும் பெரும் செல்வத்து எழில் மறையோர் நாங்கை தன்னுள். இது மாதிரியாக வேதம் தெரிந்தவர்கள் இருக்கிற திருநாங்கூர் கஷேத்திரத்தில் அர்த்தம். சீராரும் மலர்பொழில் சூழ், அழகான மலர்பொழில்கள் சூழ்ந்த திருத்தேவனார் தொகையே. சேர்ந்து படிக்கலாமா? வாராரும் கிளங்கொங்கை மைதிலியை மணம் புணர்வான் காரார்த்தின் சிலை இருத்த தனிக்காளை கருதுமிடம் ஏறாரும் பெரும் செல்வத்து எழில் மறையோர் நாங்கை தன்னுள் சீராரும் மலர் பொழில் சூழ் திருத்தேவனார் தொகையே.